திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் தேவாரம். பண் நட்டராகம், ராகம் பந்துவராளி, தாளம் பன்முறைக்கு ரூபக தாளம். இப்போ இதில் பாராயண முறை எப்படி, பன்முறை எப்படின்னு சொல்லிடுறேன். பாராயண முறை இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்றேன். பன்முறையில் நீள நினைந்தடியேன் ஊமை நித்தலும் கை தொழுவேன் வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலையம் பெருமான் அவை அட்டித்தர பணியேன். இது பன்முறையினுடைய ஒரு அவுட்லைன் தான். இதை உருக்கி உருக்கி இழைச்சி இழைச்சி பாடலாம் பயிற்சிக்கு ஏற்றவாறு. இப்போ இதனுடைய பாராயண முறை: நீள நினைந்தடியேன் உமை நித்தலும் கை தொழுவேன்
நினைந்தடியேன் உமை நித்தலும் கை தொழுவேன்.
வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே
வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே.
கோளிலியம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்
கோளலி எம்பெருமான் குண்டையூரில் சில நெல்லு பெற்றேன்.
ஆளிலையம்பெருமான் அவை அட்டித்தர பணியேன்
ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தர பணியே.
வண்டமரும் குழலாளுமை நங்கையோர் பங்குடையாய்
வண்டமரும் குழலாளுமை நங்கையோர் பங்குடையாய்.
விண்டவர் தம் புறமூன்றெறி செய்தயம் வேதியனே
விண்டவர் தம்புற மூன்றெறி செய்தயும் வேதியனே.
தென்திரை நீழ்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான்
தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளலி எம்பெருமான்.
அண்டமதாயவனே அவை அட்டித்தரப்பணியே
அண்டமதாயவன் அவை அட்டி தர பணியே.
பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய்
ஆதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய்.
கோ மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அறிதியன்றே.
மாதர் நல்லா வருத்தம் அது நீயும் அரிதியன்றே.
கோதில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
கோதில் பொழில் புடை சூழ் குண்டையூரில் நெல்லு பெற்றேன்.
ஆதியே அற்புதனே அவை அட்டி தரப்பணியே.
ஆதியே அற்புதனே அவை அட்டி தர பணியே.
சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ.
சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ.
புல்கியிடத்தில் வைத்தாய் ஒரு பூச செய்தார் உளரோ.
புல்கியிட வைத்தாய் ஒரு பூசை செய்தார் உளரோ.
கொல்லை வளம் புறவிற் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
கொல்லை வளம் புறவில் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
அல்லல் களைந்தடியேற்கவை அட்டித் தரப்பணியே.
அல்லல் களைந்தடியேற்கவை அட்டி தர பணியே.
முல்லை முறுவலுமை ஒரு பங்குடை முக்கணனே.
முல்லை முறுவல் உமையொரு பங்குடை முக்கணனே.
பல்லையர் வெண்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா.
பல்லையர் வெண்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா.
கொல்லை வளம் புறவில் திருக்கோளிலியம் பெருமான்.
கொல்லை வளம் புறவில் திருக்கோளலியம் பெருமான்.
அல்லல் களைந்தடியேற்கவை அட்டித்தரப்பணியே.
அல்லல் களைந்தடியே கவை அட்டி தர பணியே.
குரவமரும் குழலாளுமை நங்கையோர் பங்குடையாய்.
குரவமரும் குழலாளும் நங்கையோ பங்குடையாய்.
பறவை பசி வருத்தம் அது நீயும் அறிதியன்றே.
பறவை பசி வருத்தம் அது நீயும் அறிதியன்றே.
குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
அரவம் அசைத்தவனே அவை அட்டித்தரப்பணியே.
அரவம் அசைத்தவனே அவை அட்டித்தர பணியே.
எம்பெருமானுனையே நினைந்தேத்துவனெப் பொழுதும்.
எம்பெருமான் உனையே நினைந்தேத்துவன் எப்பொழுதும்.
வம்பமரும் குழலாள் ஒரு பாகமமர்ந்தவனே.
பம்பமரும் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே.
செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலி எம்பெருமான்.
செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளலி எம்பெருமான்.
அன்பது வாயவனே அடியேற்கவை அட்டித்தரப்பணியேன்.
அன்பது வாயடியே அவை அட்டி தர பணியே.
அரக்கன் முடி கரங்கள் அடர்த்திட்டயம் மாதி பிரான் பிரான்.
அடர்த்த மதி ஆதிபிரான்.
பறக்கும் மரவல் குழால் பறவை அவள் வாடுகின்றாள்.
பறக்கம் மரவ குழால் பறவை அவள் வாடுகின்றாள்.
புறக்கினங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
குறி கொண்ட யூர் சில நெல்லு பெற்றேன்.
இரக்கமதாயடியேற்கவை அட்டித்தரப்பணியேன்.
இரக்கமதாயடியே அவை அட்டி தர பணியே.
பண்டையமால் பரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும்
பண்டைய மால் பிரமன் பரந்தும்
கண்டிலராயவர்கள் கடல் காண்பரிராய பிரான். அங்கே பிரான்.
கண்டிலராயவர்கள் கடல் காண்பரிதாய பிரான்.
தென்திரை நீள் வயல் சூழ் திருக்கோளிலியம்பெருமான்.
தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளலி எம்பெருமான்.
அண்டமதாயவனே அவை அட்டித்தரப்பணியேன்.
அண்டமதாயவனே அவை அட்டி தர பணியே.
கொல்லை வளம் புறவில் திருக்கோளிலி மேயவனை
கொல்லை வளம் புரவி திருக்கோளலி மேயவனை.
நல்லவர்தாம் பரவும் திருநாவலூரனவன்.
நல்லவர் தாம் பரவும் திருநாவலூரனவன்.
நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார்.
நெல்லிடை ஆட்கள் வேண்டி நினைத்தேத்திய பத்தும் வல்லார்.
அல்லல் களைந்துலகின் அண்டர்வானுலக ஆள்பவரே.
அல்லல் களைந்துலகின் அண்டர் வானுலகல் ஆள்பவரே.
தக்கதிமி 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 த தக்கதிமி சதுஸ்ர நடை. இது என்ன நடை? சதுஸ்ர நடை. பாருங்க. தக்கதிமி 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 நீள நினைந்தடியே உமை தள்ளும் கை தொழுவேன். வாழன கண்மடவாள் அவள் வாடி வரும் தாமே. கோளிலியம் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தர பணியே. பாடுங்க. First line. நீல நினைந்தடியே.
உமை நித்தலும் கை தொழுவேன். வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளரி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆலிலை எம்பெருமான் அவை அட்டி தர பணியே.
புரியுதா? பாருங்க, சொல்லி முடிக்கல, எங்க பின்னாடி திரும்பி பாருங்களேன். நம்பிக்கையே நெல்லு தான் கிடைச்சது, நமக்கு சோறாவே கிடைச்சிருச்சு. பாத்தீங்களா? சொல்லி வாய முடியல. நான் என்ன இந்த நேரம் பாடிட்டு இருக்கும்போது ஆட்டோக்காரருக்கு ஃபோன் பண்ணி, எப்பா நான் நிறுத்தும் போது நீ வந்து நிறுத்தணும், புரியுதா? அவர் ஐம்பது ரூபா வச்சுக்க எக்ஸ்ட்ராவா அப்படின்னு நான் சொன்னேன். இந்த பாட்டு பாடி முடிக்கவும் கரெக்டாக வந்து நிற்கிறார் அவர். சோறே வந்துருச்சு, விருந்து வந்துருச்சு. ஏன் இது முடிச்சுட்டு வரலாம்ல, இல்லை இதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரலாம்ல, நினைச்சு பாருங்க. சரியா வஞ்சம் போக்கும் பதிகம்ங்கிறதுக்கு இதை விட ஒரு நிகழ்கால உதாரணம். நம்ம ஆர்டர் பண்ணது தான், அதெல்லாம் வேற. வந்த நேரம் இந்த பதிகம் பாடும் பொழுது சரியா அந்த பதிகத்தை நம்ம முடிச்சுட்டு நீங்க தொடங்குறீங்க, வந்து நிற்கிது. அப்ப அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நம்பிக்கையோடு அந்த பதிகத்தை நாம பாடும்பொழுது, அந்த பண்ணோடு பாடும்பொழுது பலன் உடனடியாக கிடைக்கும். நம்ம பாடி கிடைக்கலன்னா நம்ம இன்னும் பயிற்சி பண்ணி அந்த பண்ணை ஒழுங்கா பாடலைன்னு புரிஞ்சுக்கணுமே தவிர பாட்டு மேல குறை சொல்லக்கூடாது, இறைவன் நமக்கு செய்யலைன்னு குறை சொல்லக்கூடாது. இன்னும் அந்த பண் நாம் சரியா பாடலை. அம்மா நாதஸ்வரத்துல வாசிக்கிறோம், சரியா இருந்தா தானே அந்த நாதம் நல்லா இருக்கும். ஏன்டா இவன் போட்டு கொலையா கொள்றான் அப்படின்னு உனக்கு புரியுதோ புரியலையோ, அந்த ரிதம் சரியா இருந்தா தானே நம்ம ரசிக்க முடியுது. உனக்கு அந்த ராகம் தெரியணும்னு அவசியம் இல்லை, தாளம் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாதஸ்வர கச்சேரி அத்தனை கூட்டத்துல கல்யாணத்துல சில நாதஸ்வர கச்சேரி பாருங்க, எல்லாரையும் அமைதியாக்கும். சில நாதஸ்வர கச்சேரி நான் பார்த்துருக்கேன், கப்பு சிப்புன்னு ஆயிடுவாங்க. சில பாட்டு அவன் எடுத்து அந்த உயிரை கொடுத்து வாசிப்பான், யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நம்மளை பார்க்குறான். ஏன்னா கல்யாணத்துல பாடுறதுங்கிறது மிகப்பெரிய சவால் தெரியுமா? ஊரு கதை, உலகத்து கதை, போன ஜென்மத்து கதையெல்லாம் அங்கே தான் வந்து எல்லாம் பேசும். அங்கே போய் நீங்கள் வந்து தேவாரம் பாடுறதா இருந்தாலும் நாதஸ்வரம், அவன் நாதஸ்வரக்காரன் கவலையே பட மாட்டான். நம்ம இதுக்கு பணம் வாங்கிட்டோம் அப்படின்னு பாடுறவன் பாடிட்டு இருப்பான், யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய கலை மேலே காதல் உள்ளவன் வாசிச்சான்னா, இது பணத்துக்காக நான் வாசிக்கல, இதை நான் வந்து உயிர்ப்போடு வாசிக்கணும். அப்போ அந்த நேரம் எல்லாருடைய மனசும் அப்படியே டக்கு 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 டக்குன்னு அவன் பக்கம் திரும்பும். நீங்கள் அதை உணர்வீங்க, அதை உணர்வீங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் ஏய் நல்லா இருக்கு கேட்போம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய மனசை அவன் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து பேசாதீங்க, பாடணும், அப்படி இப்போ வாசிக்கணும்னு கேட்கவே மாட்டான். உங்களுடைய அந்த உயிர் அந்த நாதத்தோடு இணைகின்ற அந்த ஸ்ரிங்க் ஆகிற நேரம் இருக்கு பாருங்க, உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். ஒரு கச்சேரியில் ஒரு நாலு பாட்டு அப்படி கிடைக்கும் நமக்கு, அப்படியே கதிகலங்க வச்சிரும், பேசவே கூடாதுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தும். அந்த குரல், அந்த பாடல், அந்த பண்ணு, இதோடு சேர்ந்து உங்கள் உயிர் அப்படி குழையும் பொழுது அப்படியே ஒன்றி உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதுதான் இன்று நடந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதிசயம் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி வானத்திலேருந்து பொத்துன்னு கீழே தூக்க நமக்கு பொன் மூட்டை கிடைக்கிறது மட்டும்தான் அதிசயம்னு அர்த்தம் இல்லை. ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு செகண்டும் வாழ்வதே அதிசயம் தெரியுமா? ஒரு செகண்ட் நம்ம கூடுதலாக நம்ம வாழ்வதே அதிசயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் நம்ம சாவலை முழிக்கிறோம் டெய்லி. தூங்கும்போது புசுக்குன்னு போயிடுச்சுன்னா எவன் கண்டுபிடிக்க முடியும்? இல்லை யார் மூக்கை பிடிச்சி போக விடாமல் வாயையும் மூக்கையும் போத்து அதுலேயே போயிடும் சில பேருக்கு. இல்லை அந்த காற்றை போக விடாமல் நான் தடுக்க போகிறேன்ட்டு நவ துவாரங்களையும் டைட்டாக போட்டு லேமினேட் பண்ணி வச்சுட்டா இப்போ உயிர் இருக்க முடியுமா? மனுஷனை லேமினேட் பண்ணிவிடுவோம் உயிர் போகாமல் பார்த்துக்கிறதுக்கு. முடியுமா? முடியாது. ஒவ்வொரு நாளும் தூங்குறோம், மறுநாள் எந்திரிக்கிறோம். மிகப்பெரிய வரலாற்று சாதனை, அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கு? அற்புதம் நடந்திருக்கு. நினைச்சு பாருங்க. தூக்கத்துல போனா யாருக்கு தெரிய போகுது? யார் காப்பாற்ற முடியும்? மனைவி காப்பாற்ற முடியுமா? கணவன் காப்பாற்ற முடியுமா? பிள்ளைங்க காப்பாற்ற முடியுமா? சுற்றுப்புற சூழல் காப்பாற்ற முடியுமா? யாருமே காப்பாற்ற முடியாது. அப்ப அந்த உயிரை உனக்கு காப்பாற்றி மறுநாள் சரி இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கிரேஸ், ஓ இன்னைக்கு வாழ்ந்துக்க அப்படின்னு கொடுக்குறான் அப்படின்னா இன்று நமக்கு எல்லாருக்கும் அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த நாள் இனிய நாள். நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், இந்த நாள் நமக்கு இனிமையாக வாய்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய பேச்சு எல்லாமே தொடங்கும். எதுக்கு? இந்த நாளை நமக்கு கொடுத்துருக்கிறான். இந்த நாளில் எவ்வளவோ தடை தாமதங்கள் வரலாம், ஆனால் நமக்கு அவ்வளோத்தையும் நீக்கிட்டு போடா வகுப்பெடு, நீங்கள்லாம் போய் வகுப்பு கேளுங்க அப்படின்னு நம்மளை ஒதுக்கி கொடுக்குறான் பத்தியா? இந்த நாளை கொண்டாடுங்க. இந்த நாள் நமக்கு இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றிங்கிறார்ல. பழையதாக இருந்தால் கூட என்ன சொல்லிட்டு சாப்பிடு, எனக்கு இன்னைக்கு இந்த வயிறுக்கு பழையது தான் தேவைன்னு எப்படி சாமி உனக்கு தெரியும்னு சந்தோஷப்பட்டு சாப்பிடுங்க. என்னடா இது பழையது, ஞாயிற்றுக்கிழமையா பழையது கொடுக்குறாங்களே, ஞாயிற்றுக்கிழமை பழையது சாப்பிடலாமா? ஓடுறது, உடியாடுறது, பறக்கிறது எல்லாம் சாப்பிட்றது, இதை போய் நம்ம பழையதை போய் இன்னைக்கு போட்டாங்களே அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் நான் சாப்பிட்ருந்தேன்னா எனக்கு வயிறு பிரச்சனையாக இருக்கும், என்னுடைய வழி பயணம் பிரச்சனையாக இருக்கும். இன்றைக்கி எனக்கு பழையது கொடுத்துருக்காரா, என்னுடைய வயிறறிந்து குடிச்சிருக்காரு. பல பேர் வயிறு எரிந்து சாப்பிடக்கூடாது, வயிறு அறிந்து சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? வயிறறிந்து சாப்பிடுங்க, வயிறு எரிந்து சாப்பிடாது. அப்போ இதைத்தான் மணிவாசகர் சொன்னார், இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. எனக்கு அமுது, நம்முடைய இதில் அமுது படையல்னு அதை சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? அமுது படையல். இந்த பாட்டு உங்களுக்கு வீட்டில் போய் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா சில விஷயங்களை நம்ம பேசி நம்ம நிறைவு செய்யணும். இந்த ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் கொண்டாடுங்கள். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிமிடமும் என்னது? கொண்டாட்டத்திற்குரியது, மகிழ்ச்சிக்குரியது.
இல்லையா? எத்தனையோ பேர் தம்மின் மெலியாரை நோக்கி தமதுடைமை அம்மா பெரிதென்று அகம் மகிழ்க. யார் சொல்றா? குமரகுருபரர் சொல்றார். அடுத்தவனுடைய கஷ்டத்தை பாரு, நாம எவ்வளோ நல்லா இருக்கிறோம், சாமி நம்ம நல்லா வச்சிருக்கிறான் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படு. படிப்புல மட்டும் நம்மளோட சூப்பரா பாடுறவங்கள மட்டும் பார்த்துட்டு அவங்கள மாதிரி நம்ம பாடலையேன்னு வெக்கப்படு. படிப்பு அவங்கள மாதிரி நம்ம படிக்கலையேன்னு வெக்கப்படு. ஆனா அவனை மாதிரி நம்மளால கார் வச்சுக்க முடியலையே அப்படின்னு செல்வத்துல போட்டி போடாத, அறிவுல போட்டி போடு, அது உனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை தரும். செல்வத்துல போட்டி போடாம இரு, அது உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரும். அறிவுல போட்டி போட்டா ஆரோக்கியம், செல்வத்துல போட்டி போடாம இருந்தா மகிழ்ச்சி. நம்ம மாத்தி செய்யறோம். அறிவுல எவனாச்சும் அறிவாளியா இருந்துட்டு போட்டோம், இவரே இன்னும் பத்து வருஷத்துக்கு வ-, வகுப்பு நடத்திட்டு இருக்கோம், நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எப்போ வகுப்பு எடுக்கிறது? புரியுதா? நம்ம எப்போ வகுப்பெடுக்கக்கூடிய ஆசிரியராக மாறுவது? அப்போ ஒருத்தன் அறிவாளியா இருந்து மற்றவன்லாம் முட்டாளா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த வகுப்பினுடைய நோக்கமே அத்தனை பேரும் பாட வேண்டும். நானே வந்து நடத்திட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே உ-, ஆசிரியர்கள் உருவாகணும். அப்பதான் இங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொரு பகுதியில போய் ஆரம்பிக்க முடியும். எல்லா இடத்துலையும் நானே போய் ஆரம்பிக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் ஒரு விளக்கை தூண்டி விடுகிறேன், அந்த விளக்குலேருந்து அந்த விளக்கு, அந்த விளக்குல அந்த விளக்கு அப்படியே போயிட்டே இருக்கணும். எல்லா விளக்கும் சுடரணும். ஒரே விளக்கை கொண்டு வந்து கொண்டு வந்து ஏற்றிட்டே இருக்கக்கூடாது. புரியுதா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால எப்பொழுதுமே வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த நேரத்தை கொண்டாடுங்கள், கிடைத்த வாய்ப்புகளை கொண்டாடுங்கள், கிடைத்த தண்டனையை கொண்டாடுங்கள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பெருமான் நம்ம மீது கருணையால் நமக்கு ஏதோ சின்ன தடங்களை கொடுத்துருக்குறான், சின்ன காயத்தை கொடுத்துருக்குறான், சின்ன மன வருத்தத்தை கொடுத்துருக்குறான். இது எல்லாமே சின்னது, ஒரு நாள் மாறும். பெருமான் கருணை இருந்தா மட்டும்தான் கஷ்டம் வரும். என்னடா அது இப்படி சொல்றாரு? பெருமான் கருணை இருந்தா தான் நமக்கு என்ன வரும்? கஷ்டம் வரும். கஷ்டமே வரலைன்னா நம்ம பெருமான் க-, கருணையே இல்லைன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, வினை நாம் செய்து வந்திருக்கிறோம். அந்த வினையின் காரணமாக அந்த உயிருக்கு ஒரு சின்ன கஷ்டத்தை கொடுத்துட்டு அதை போக்கிட்டு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போகிறான். எனவே அந்த கஷ்டத்தை கொண்டாடுங்கள். கஷ்டம் கொடுத்துட்டான்னு சந்தோஷப்படுங்க. ஏன்? நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுக்க போகிறான். அதனால வாழ்க்கையினுடைய முன்பகுதியில கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னா வாழ்க்கையினுடைய நிறைவு பகுதி என்பது மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கும், அடுத்தவங்களுக்கு உதவியா போயிட்டு இருக்கும். தடை தாமதங்கள், நமக்கு வந்து நல்லது செய்கிறோம், தேவாரம் பாடுறோம், நமக்கு இப்படி நடக்குதே அப்படின்னு நினைச்சு நம்ம பின்வாங்கிடக்கூடாது. நம்மளால தாங்க முடியும்னு கொடுத்துருக்கான் நம்மள்ட்ட.
நம்மளால தான் இதை தாங்க முடியும்னு கொடுத்துருக்குறான். இப்படி நினைக்க நினைக்கத்தான் சிரிக்க முடியும். கஷ்டம்ன்றது நான் தான் சொல்கிறேனே, என்னுடைய நான் இப்போ தொண்ணூறு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கொஞ்சம் தான், உடனே ஆன்னு பார்க்கக்கூடாது. அதில் எண்பது கிலோ கஷ்டம், பத்து கிலோ தான் என்னுடைய ஒரிஜினல் வெயிட்டு. புரியுதா? ஆனால் அது தெரியுமா? தெரியாது. ஏன் நான் அதை சொல்கிறதே கிடையாது. அந்த பத்து பர்சன்ட் நல்லது இருக்குது பாருங்க, அதை சொல்லி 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 இந்த எண்பது சதவீத கஷ்டத்துக்கு கடுப்பாக்கிடுறேன் நான். அதுவே கடுப்பாயிடுச்சு, இப்போ இவன்கிட்ட இருந்து ஒரு நன்மையும் நமக்கு இல்லை, கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறான், அழுவ மாட்டேங்கிறான் அப்படின்னு அது கடுப்பாயி அது பாட்டி எந்திரிச்சு போயிடும். இதை நான் சொல்லலை, இடும்பைக்கு இடும்பை படுப்பார்னார். இடும்பைன்னா என்னது? துன்பம். துன்பத்துக்கே துன்பத்தை கொடுத்துருவான். யார் சொன்னார்? திருவள்ளுவர், தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றார், இடும்பைக்கு இடும்பை.
இடுக்கண் வருங்கால் நகுக.
ஆ?
இடுக்கண் வருங்கால் நகுக.
ஆ, இடுக்கண் வருங்கால் நகுக. இன்னொன்னு, இடும்பைக்கு இடும்பை படுப்பார். யாரு? அவங்க தான் அறிவாளின்னு சொல்றார். துன்பத்துக்கு துன்பத்தை கொடுத்துருவான். ஏன்? அந்த துன்பம் இவன்கிட்ட ரொம்ப நாள் தங்காது. அப்ப இந்த திருமுறை பாடல் பாடுவது தெய்வ வழிபாடு. நமக்கு துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கல்ல, துன்பத்தை சமாளித்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. துன்பம் இல்லாமல் வாழறது வாழ்க்கையே முதல்ல இல்லை. மூணு வேளையும் பிரியாணி சாப்பிட முடியுமா? உங்களுக்கு பிடிச்சதா இருக்கலாம். இல்லை மூணு வேளையும் நமக்கு வந்து ஸ்வீட்டு சாப்பிட முடியுமா? என்ன ஸ்வீட்டு பிடிக்கும் உங்களுக்கு? சும்மா சொல்லுங்க. பாதுஷா பிடிக்கும். அஞ்சு அஞ்சு கிலோ பாதுஷா மா ஒவ்வொரு வேளையும் பிடிக்குமா? என்ன ஆகும்? திகட்டிடும். உங்களுக்கு நல்லது தானே, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் தானே. உனக்கு என்ன பிடிக்கும்? பால்கோவா. ஒரு ரெண்டு கிலோ பால்கோவா சாப்பிடுவியா? ஏன் உனக்கு பிடிச்சது தான்மா. அது மாதிரி தான் மகிழ்ச்சியும் தகட்டிடும். மகிழ்ச்சியும் தகட்டி போயிடுங்க. வீட்டில் உள்ள நுழையும் போது வாங்க வாங்க வாங்கன்னு மனைவி வரவேற்றா நமக்கு ஒரு பக்கு பக்குன்னு இருக்கும். வந்துட்டீங்களா, இப்போ தான் வரீங்களா, இதான் வர்ற நேரமா அப்படின்னா தான் மகிழ்ச்சி. நம்ம நிலைமை நல்லா இருக்குது, வீட்டில் சுகமாக இருக்குது அப்படின்னு போவோம். வாங்க வாங்க, உள்ளே தான் எதிர்பார்த்துட்டு காத்துட்டு உட்காருங்க, தண்ணி குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா? இப்படி ஒரு நாள் மனைவியோ கணவன், வாமா உட்காருமா, என்னம்மா என்னம்மா சாப்பிட்ற சொல்லுமா, கண்ணுக்குட்டி செல்லக்குட்டி அப்படின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஹா அப்படின்னு தோணும் இல்லையா? இது நல்ல விஷயம் தானே. ஏன் நம்மளால் வந்து அதை செய்ய முடியல? ஏன் அப்படின்னா இது மாதிரியே இருந்துச்சுன்னா நமக்கு என்ன வந்துடும்? பயம்தான் வருமே தவிர மகிழ்ச்சி வராது. அப்போ இடையிடையே கொஞ்சம் அப்படி சண்டை சச்சரவுகள் பிணக்கு இதெல்லாம் வந்தால் தான் கலகலப்பாக இருக்கும். வெயில் இருந்தால் தான் நிழலோட அருமை தெரியும்னு சொல்வது போல, சூரியன் இருந்தால்தான் நிலவினுடைய அருமை தெரியும் என்பது போல, மகிழ்ச்சியை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய கஷ்டத்திலிருந்து தான் மகிழ்ச்சியை கொண்டாட முடியும். மகிழ்ச்சியில் இருந்து கொண்டு மகிழ்ச்சியை நாம் கொண்டாட முடியாது. தண்ணீரில் இருந்து தண்ணீர் இல்லாமல் துவட்ட முடியாது. வெளியில வந்து தான் துவட்டிக்க முடியும். தண்ணிக்குள்ளேயே உட்காந்துட்டு நான் தண்ணியை துவட்டிக்கிறேன் துவட்டிக்கிறேன்னா ஈரமாயிட்டே தான் இருக்கும். துண்டு ஈரமாகவும், அதுக்கப்புறம் போர்வையை வச்சு தொடக்கினா கூட போர்வையும் ஈரமாக தான் போகும் இல்லையா? அதனால துன்பங்கள் துடைத்து இன்பங்கள் தரும் பெருமானை நாம் வேண்டுவோமாக. எத்தனை கஷ்டம் இருந்தாலும் பெருமானை நீ என் கூட இருன்னு வேண்டிக்கோ, அவ்வளவுதான். அப்போ போதும் நமக்கு இல்லையா? திருச்சிற்றம்பலம்.